இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா. சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன். அல்லேலூயா. சத்துருக்களுக்கு முன்பாக சத்துருக்களின் மத்தியில் கர்த்தர் நம்மை வாழ வைப்பதற்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது, பெரிய தேவனுடைய தீர்மானம் இருக்கிறது. ஏற்ற வேளையில் கர்த்தர் நம்முடைய தலைகளை உயர்த்துவார். ஏற்ற வேளையில் அவருடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். நேற்றைய தினம் மொர்தெகாயை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். ஏற்ற வேளையில் வாசல் காவலாளனாயிருந்தவன் அவருடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவனை கர்த்தர் உயர்த்தினதை குறித்து நாம தியானித்தோம். இன்றைக்கு இன்னொரு மனிதனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. ஒரு வசனத்தை கூட வாசித்து அந்த பகுதிக்கு நேராய் நாம் செல்ல போகிறோம். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ஒரு மனிதனுடைய வழிகள் தேவனுடைய பார்வையில் பிரியமாயிருந்தால் அவனை பகைக்கிறவர்கள் கூட, அவனுக்கு சத்துருக்களாக இருக்கிறவர்கள் கூட அவனோடு சமாதானமாகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. நம்மை பகைக்கிறவர்கள் கூட, நம்மை நிந்திக்கிறவர்கள் கூட, நம்முடைய உயர்வை தடை செய்கிறவர்கள் கூட ஒரு காலம் வரும்போது நம்மோடு சமாதானமா இருக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும்னா நம்முடைய வழிகள், நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கையா இருக்கணும். மனுஷனை பிரியப்படுத்த பிரியப்படுத்த நம்முடைய வாழ்க்கையில் எதிரிகளும் பெருகுவார்கள், சமாதானமும் இல்லாமல் போகும்.
ஆனால் தேவனை நாம் பிரியப்படுத்தும் போது, கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் போது, சில சூழ்நிலைகள் எதிரிகள் எழும்பினாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களும் நம்மோடு சமாதானத்தோடு இருக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்கள். ஆமென். இந்த பகல் வேளையில் எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? கர்த்தருக்கு பிரியமாய் நான் வாழணும், அதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள். தேவனுக்கு பிரியமான வழி அப்படின்னா என்னன்னா, நம்ம பிள்ளைங்க நமக்கு பிரியமான வழியில நடக்கிறாங்கன்னா நாம சொல்றதை அவங்க என்ன பண்ணணும்? கேட்கணும். அதே போலதான் கர்த்தர் சொல்லுகிறதை நாம் கேட்டு அதன்படி நடக்கிறது தான் அவருடைய அவருக்கு பிரியமான வழி. அவர் சொல்றதை கேட்கறது மட்டும் இல்ல, அவர் சொல்றபடி செய்வதுதான் அவருக்கு பிரியமான வழி. ஆமென். கேட்கும்போது ஆமேன் சொல்லுகிறோம், கேட்கும்போது அல்லேலூயா சொல்லுகிறோம். ஆனால் அவர் சொல்லுகிறபடி நாம் வாழுகிறோமா, நடக்கிறோமா அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம தியானிக்கணும், இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆமென். நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில ஏன் சமாதானம் இல்லை? ஏன் சத்துருக்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள்? சத்துருக்களோடு சத்துருக்கள் கூட நம்மை நிந்தித்து நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்னும் நம்ம வாழ்க்கையில சமாதானம் இல்லைன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரியம், நம்முடைய வழிகள் இன்னும் கர்த்தருக்கு பிரியமான வழிகளாக மாறவில்லை. ஐம்பது சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கு, ஆனா நூறு சதவீதம் இல்லை. நூறு சதவீதம் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நாம் நடக்கணும். ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவை அறிந்து கொண்டவன், பவுல் சொன்னது போல, இனி வாழுவது நான் அல்ல. நமக்கு நலமாய் தோன்றுகிற நிறைய வழி இருக்கும் பாருங்க. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற நிறைய வழி இருக்கும். ஆனால் அதனுடைய முடிவு மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு இந்த வேலைக்கு போனா நல்லா இருக்கும், எனக்கு இந்த இந்த பிரயாணம் பண்ணா நல்லா இருக்கும், எனக்கு இந்த வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும், இந்த இடத்துல போய் குடியேறினா நல்லா இருக்கும். நமக்கு நிறைய எண்ணங்கள் தோன்றலாம். ஆனால் அது தேவனுக்கு பிரியமா அப்படிங்கிறத நாம நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சிந்திக்கணும். கவனிங்க, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முக்கியம் பாருங்க. ஒவ்வொரு முடிவுகளும் முக்கியம். சில தவறான முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து போடும். சில சரியான முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையில ஆச்சரியமான நன்மைகளை கொண்டு வரும். ஆமென். நெல்லிக்காய் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்ருப்போம். காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லை? அது சாப்பிடும்போது கொஞ்சம் கசக்கும். ம் ஆமாம். ஆனால் அது உடலுக்கு ஆரோக்கியம். அப்படிதானேங்க நான் சொல்றது, சரிதானே? ஆ அப்படிதானே? ஆனால் ஆண்டோடைய வழிகளும் சில நேரத்தில் நமக்கு கசப்பாக இருக்கிறது போல இருக்கும். ஆனால் அதுதான் ஆரோக்கியம் பாருங்க. கர்த்தருடைய வழிகளை ஒரு மனுஷன் புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ளாம, அவருடைய வழியை புரிந்து கொள்ளாம தான் மனுஷன் கீழே விழுந்துட்டான்.
அவனுக்கு பிரியமான வழியை சூஸ் பண்ணிட்டான். அவன் பார்வைக்கு நலமானதை சூஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. நமக்கு நம்முடைய வழிகள் கர்த்தருடைய வழியின்படி நடந்தாதான் நம்முடைய சத்துருக்கள் கூட நம்மோடு வந்து சமாதானமாகும்படி கர்த்தர் செய்ய முடியும். ஆமேன், ஆமேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு தெரிந்த ஒரு வேத பகுதி. வேகமா சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிலே அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். ம் அடுத்த வசனம் வாசி. ம் கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அடுத்த வசனம். ம் இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. ஒரு பஞ்சம் ஈசாக்குடைய நாட்களில் வருகிறது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பஞ்சம், ஒரு நெருக்கடி, ஒரு பிரச்சனை வரும்போதுதான் நாம நிறைய யோசிப்போம். இந்த பஞ்சத்திலிருந்து வெளியே வரணும்னா, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா, இந்த உபத்திரவத்திலிருந்து வெளியே வரணும்னா, இந்த பாடலிருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? பல ஆலோசனைகளை கேட்போம், ஃபோன் பண்ணி கேட்போம். நமக்கே நிறைய யோசனை தோணும். அங்க போயிடலாமா? மனைவி ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, கணவர் ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, பிள்ளைகள் ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. இனிமேலும் இங்க இருந்தா சரியாகாது, அங்க ஓடிடலாமா இங்க ஓடிடலாமான்னு தோணும். ஆனா நெருக்கடியான வேளையில, இந்த பஞ்சத்தின் மத்தியில், இந்த நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு நிறைய நேரத்துல நமக்கு பொறுமை இருக்காது பாருங்க. ஆமென். நாம ஒரு பாடுகளில் உபத்திரவத்தில் நாம் சிக்கி தவிக்கும் போது இதன் மத்தியில் ஆண்டவர் என்னோடு ஏதோ ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். அதை ஒரு தேவ பிள்ளை நல்லா புரிந்து கொள்ளணும், நல்லா அறிந்து கொள்ளணும். ஒரு நெருக்கடியான வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் மத்தியில நானும் நீங்களும் போய் கொண்டிருப்போம்னா நமக்கு முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம்னா, இந்த பிரச்சனையின் மத்தியில கர்த்தர் ஏதோ ஒரு மெசேஜ் எனக்கு சொல்ல போறார், ஏதோ ஒரு காரியத்தை எனக்கு என்னோடு பேச போகிறார். கொஞ்சம் பொறுமையா கேட்கணும்.
ஈசாக்கோடு கர்த்தர் சொன்னார், உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பஞ்சம் வருது, இந்த இருக்கிற தேசத்துல பஞ்சம் வருது, நீ அங்கும் இங்கும் ஓடாத, நான் சொல்றேன், நீ இந்த தேசத்திலே இரு, இங்கே இரு, இங்கே நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். ஆமென். மொர்தெகாயை கர்த்தர் அவன் இருந்த அந்த அடிமைத்தனத்தின் தேசத்தில் தான் ஆசீர்வதித்தார். தானியேலை பாபிலோனின் சிறையிருப்பில அவன் இருந்த அதே இடத்துல தான் ஆசீர்வதித்தார். ஆமென். அப்ப ஆண்டவர் நம்மை ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு, ஒரு பாடுகள் மத்தியில நம்மை அனுமதிக்கிறாருன்னா அவர் நம்ம கூட இருந்தா போதும், நமக்கு ஆசீர்வாதம் வந்துடும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யாரும் இருக்கிறாங்களோ இல்லையோ, நீ இந்த தேசத்தில் குடியிருந்து நான் சொல்றது போல எனக்கு பிரியமான வழியில நீ இருந்தேன்னா நான் உன் கூட இருப்பேன். ஆமென். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் ஒரு மனிதனிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, என் பிள்ளை நான் சொல்றபடி செய்யறானா, அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆமென். ஆபிரகாமிட்ட கர்த்தர் சொன்னார், உன் பிள்ளைய பலி செலுத்து. அவன் கேள்வியே கேட்கல. ஆண்டவர் சொன்ன அதே காரியத்தை செய்ய முற்படுகிறான். ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொன்ன, உன் இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, உன் தகப்பன் வீட்டை மறந்து நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அப்படியே செய்தார், அப்படியே செய்தார். அவர்கள் தான் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்க முடியும். நாம் நிறைய நேரத்துல, நம் நெருக்கடியான நேரத்தில் நாம ஒரு பிளானை வச்சுட்டு நாம் என்ன பண்றோம்னா, ஜெபத்துல அதை சொல்றோம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் இப்ப தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், அதை எனக்கு செய்யுங்க. ஆனா நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் இந்த பிரச்சனையில இருக்கிற ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? இது நிறைய நேரத்தில் நம்ம கேட்க தவறிடுறோம், கேட்க தவறிடுறோம். நமக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியத்தான் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லவே செய்கிறோம், தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கவே செய்கிறோம். கர்த்தர் பேச நாம் அனுமதி கொடுக்கிறதே இல்லை. நிறைய நேரத்துல எனக்கு இது நல்லா இருக்குன்னு தோணுது, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர நான் இந்த முயற்சி செஞ்சா நல்லா இருக்குன்னு தோணுது. அப்படி இல்லை பிரியமானவர்களே, நாம் நெருக்கப்படுகிற நேரத்தில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார், கர்த்தர் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு காரியம். ஏன்னா ஆபிரகாம் நாட்களில் ஒரு பஞ்சம் வந்தது. ஆபிரகாமு கிட்ட நீ இருக்கிற அதே தேசத்துல இருன்னு கர்த்தர் சொல்லல. ஆபிரகாம் எகிப்துக்கு போறார். நாம நிறைய நேரத்துல நினைக்கிறோம், என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை இன்னொரு நபருக்கு இதே மாதிரி வந்தது, அவர் இந்த பிரச்சனையில அங்க போனாரு, அதனால நான் என்ன பண்ணுவேன், அங்க போவேன். அப்படி அல்ல. ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வழியை வச்சிருக்கிறாரு, அவனுடைய ஒரே மகன் ஈசாக்குக்கு கர்த்தர் இன்னொரு வழியை வைத்திருந்தார். இதை தான் நாம புரிந்து கொள்ளணும்.
என் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அந்த வழின்னா அந்த வழியில கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறது. நமக்கு வேறு வழி, நாம் நடக்க வேண்டிய ஒரு வழி இருக்கிறது, நாம் போக வேண்டிய ஒரு வழி இருக்கிறது. அதான் பைபிள் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க ஆ நீ நடக்க வேண்டிய வழி. ஈசா கிட்ட கர்த்தர் சொன்னார், நீ எகிப்துக்கு போகாத. ஈசாக்கு என்ன எண்ணம் வந்திருக்கலாம்? ஒருவேளை இந்த எகிப்தின் காரியத்தை குறித்து தன்னுடைய தகப்பன் சொல்லி இருந்திருக்கலாம் ஈசாக்கிடத்துல. ஒரு முறை எங்களுக்கு பஞ்சம் வந்தது, நானும் உன் அம்மாவும் எகிப்துக்கு போனோம். எகிப்தில் இருந்து தான் யாரை கூட்டு வர்றாங்க? ஆகார கூட்டு வர்றாங்க. அதை நான் உங்களுக்கு போதித்திருக்கிறேன். எகிப்தின் அடிமைத்தனத்தில் எகிப்தின் அடிமை பெண் தான் யாரு? ஆகார். இந்த கதையெல்லாம் ஈசாக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை ஈசாக்கு அந்த எண்ணம் வந்திருக்கலாம், பஞ்சம் வந்துருச்சு, எகிப்துக்கு போயிடலாமா? ஆனா ஸ்பெசிபிக்கா கர்த்தர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாமல் உன் தகப்பனை நடத்தின வழி அல்ல உனக்கு நான் வச்சிருக்கிற வழி. ஆமென். ஈசாக்கு கேட்கல, எங்க அப்பா அங்கெல்லாம் போனாரு. ஈசாக்கோடு கர்த்தர் சொல்றார், நீ இங்க இருந்தா நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ இந்த தேசத்தில் வாசம் பண்ண. நீ கர்த்தர் அநேகரோடு பேசுகிறார். நீங்கள் செய்கிற வேலைகள், நீங்கள் செய்கிற தொழில்கள் பஞ்சத்தில் இருக்கிறதா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டுடைய சத்தத்தை கேட்க உங்க இருதயத்தை திருப்பி நீங்க செய்கிறத உண்மையா கண்டினியூ பண்ணுங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் எப்படி உண்மை உள்ளவராய் ஈசாக்குடைய வாழ்க்கையில இருந்தார் என்கிறதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா ஈசாக்கை கர்த்தர் அங்கே வாசம் பண்ண செய்தார். பைபிள் சொல்லுது, ஈசாக்கு அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா, பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அதே வருஷத்தில் எத்தனை மடங்கு ஆசீர்வாதம்? நூறு மடங்கு. காலம் பஞ்சகாலம், காலம் கொடிய காலம், காலம் கையின் என்ன செஞ்சாலும் வருமானம் வர முடியாத ஒரு ஒரு மோசமான காலம், தேசம் முழுவதும் பஞ்சம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஈசாக்கு என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் சொன்ன இடத்துல விதை விதைக்கிறார், ஆண்டவர் சொன்ன வேலையை செய்கிறார், ஆண்டவர் சொன்ன தொழிலை செய்கிறார், ஆண்டவர் சொன்ன பணிகளை செய்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் சில நேரத்துல சொல்லுவார், நீ இதே கண்டினியூ பண்ணு, நீ இருக்கிறதே செய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நிறைய நேரத்துல மனம் ஏற்க மறுக்கும். நான் இவ்வளவு நாள் செஞ்சாச்சு, இனியா வருமானம் வரப்போகுது, இனியா ஆசீர்வாதம் வரப்போகுது.
ஈசாக்கு அதெல்லாம் கேட்கல. கர்த்தர் சொன்னாரு, நான் விதைக்கிறேன். ஒரு மனுஷனுடைய விதையை, விதைப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தால் அது நூறு மடங்கு பலனை கொண்டு வரும். அதே அதே நேரத்தில் நம்ம முயற்சியில நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம விதைச்சோம்னா அநேக நேரத்தில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. பேதுரு சொல்லுகிறார், ரா முழுதும் நான் என்ன பண்ணுனேன்? பிரயாசப்பட்டேன். அப்படின்னா பேதுருவுக்கு செய்ய தெரியாத தொழிலாங்க சொல்லுங்க. பேதுரு மீன் பிடிக்கிறதுல கை தேறினவர், திறமை உள்ளவர், பழக்கம் உள்ளவர், அனுபவசாலி. அவருக்கு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்துருக்கிறோம், ஒண்ணு கூட ஆகப்படலை. சொந்த முயற்சி, சுய முயற்சி, திறமையை நம்பின வேலை, அனுபவத்தை நம்பின வேலை. கர்த்தர் போய் சொன்னாரு, நீ ஆழத்துல போய் என்ன பண்ணு, வலையை போடு. அப்ப கூட பேதுரு சொல்றாரு, நான் முழுசும் பிரயாசப்பட்டேன், ஆயினும் உம் வார்த்தையின்படி. அப்படின்னா அவருக்கு அப்ப கூட கொஞ்சம் தடுமாற்றம் தான். நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்து கிடைக்காதது இப்பவா கிடைக்க போகுது. ஆயினும் உம் வார்த்தையின்படியே வீசுறேன், வலை வீசுறேன்னு சொல்றார். பஞ்சம். இப்போ கூட சகோதரர்கள் சிலர் இருக்கிறாங்க, போறோம் பிரதர் போட்டுக்கு திரும்ப வரும்போது கையில இருந்து பணத்தை எடுத்து எதுக்கு செலவு பண்றோம்? ஃபியூலுக்கு நாங்க பணத்தை போட்டு சும்மா வரோம். சொந்த முயற்சி இல்லை. இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். நம்ம அனுபவம் நிறைய நேரத்தில் கை கொடுக்காதுங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும்போது நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டு. ஆயினும் உம் வார்த்தையின்படியே. பிஸ்னஸே இல்லை, தொழிலே இல்லை, வார்த்தையின்படி பேதுரு வலையை வீசுறாரு. வலையை பிடிச்சி இழுக்க முடியல, திரளான மீன்கள். நம்ம ஆண்டவர் யார் தெரியுமாங்க? நம்ம ஆண்டவர் உயிரினங்களையும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நன்மைகளையும் உருவாக்கினவர். பஞ்ச காலத்துல இந்த நிலத்துல விதை விதைச்சா ஒண்ணுமே வராது அப்படிங்கிறது மனித எண்ணம். ஆனால் நிலத்தை உருவாக்கினவர், விதையை உருவாக்கினவர், அந்த விதையை முளைக்க பண்ணுகிறவர் சொல்லுகிறார், நீ இந்த இடத்துல விதை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஈசாக்கு ஆண்டுடைய வார்த்தையின்படி விதையை விதைக்கிறாரு. ஆண்டுடைய வார்த்தையின்படி அந்த தேசத்தில் அவன் விதையை விதைச்சதுனால பைபிள் சொல்லுது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பேதுரு கர்த்தருடைய வார்த்தையின்படி வலையை வீசினதுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவன் ஆசீர்வதிக்கும் போது ஈசாக்குக்கு நூறு மடங்கு பலன்.
அல்லேலூயா. ஒரு விதைக்கு நூறு மடங்கு பலன். நூறு மடங்கு பலனை பெற்று அவன் என்ன ஆகிறான்னா அவன் ஐஸ்வர்யவானாகி, பதிமூணாவது வசனம் பாருங்க, வர வர விருத்தி அடைந்து. கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சாதான் ஐஸ்வர்யம் உண்டாகும். பைபிள் என்ன சொல்லுது? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். நாம சம்பாதிக்கிற பணங்கள் சில நேரத்துல நிறைய வரலாம். ஆனா சில நேரத்துல அது வட்டி கடன்காரனுக்கும் இல்ல மருத்துவமனைக்கும் இப்படியே பிச்சு பிச்சு போயிரும். சமாதானம் இருக்காது, வேதனை வந்துடும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அப்படி அல்ல, அது ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும், மீதம் எடுக்க செய்யும், மற்றவர்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் உதவு உதவுகிற விதமாக அமையும். ஈசாக்கு ஐஸ்வர்யவானான், வர வர விருத்தி அடைந்தான். ஒவ்வொரு நாளுக்கு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா விருத்தி, ஆசீர்வாதம், பெருக்கம். வர வர குறைவு அல்ல, வர வர விருத்தி. மகா பெரியவனானான். இந்த வார்த்தை சொல்லுங்க, மகா பெரியவனான். பஞ்ச காலம் கர்த்தருடைய வார்த்தை இருந்தது, அதன்படியே செய்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரு. நூறு மடங்கு ஆசீர்வாதம். அவன் வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான். எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும்? அல்லேலூயா. அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய வழிகளில் நடக்கணும். ஆண்டவருக்கு பிரியமா நீங்க செய்யற சின்ன பிஸ்னஸா இருக்கட்டும், சின்ன தொழிலா இருக்கட்டும், பரவாயில்ல, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். அவருடைய வழிகள் அவருக்கு பிரியம், நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமா இருந்தா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். சரி, இப்போ இங்கதான் இதை தொடர்ந்து தான் ஈசாக்குக்கு பிரச்சனை ஆரம்பமாகுது. கவனிக்கிறீங்களா? ஈசாக்குக்கு இங்கதான் எதிரிகள் ஆரம்பமாகிறார்கள். பைபிள் சொல்லுது, பதினாலாவது அதிகாரத்தை வாசியுங்கள். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே போதும், பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டார்கள். ஆமென். கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார், கர்த்தர் அவனை உயர்த்தினார். இவனுடைய உயர்வை பெலிஸ்தியர்களால பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவனுக்கு திரளான ஆட்டு மந்தை இருந்தது, மாட்டு மந்தை இருந்தது, அநேக பணிவிடைக்காரர்கள், வேலைக்காரர்கள் இருந்தார்கள். இவனுடைய உயர்வை பெலிஸ்தியர்களாக பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. கவனிக்கிறீங்களா? நம்மோடு இருக்கிறவர்கள் நாம ஏழ்மையில இருப்பு இருக்கும்போது நம்ம மேல பரிதாபப்படுறவங்க கூட கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா பொறாமப்படுவாங்க.
இவனுக்கு வந்த வாழ்க்கையா, இவளுக்கு வந்த வாழ்க்கையா? பொறாமை கொள்ளுவார்கள். பெலிஸ்தியருடைய ஆவி பொறாமையின் ஆவி, பிசாசுடைய ஆவி பொறாமையின் ஆவி. தேவ பிள்ளைகளுக்கு எதிராக பொறாமையின் ஆவி இந்த காலகட்டங்களிலே செயல்படுகிறது. அல்லேலூயா, ஆமென். உங்களுக்குள்ள பொறாமை இருக்கா? யோசிச்சு பாருங்க. மற்றவர்களுடைய உயர்வை பார்த்து உங்களுக்கு பொறாமை வருதுன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி சரியில்லை. மற்றவர்களுடைய உயர்வை பார்த்து மற்றவர்களுக்கு கர்த்தர் ஒரு நன்மையை கொடுக்கிறாருன்னா, ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாகன்னு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணா உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி நல்ல ஆவி. புரியுதா உங்களுக்கு? மற்றவர்களை பார்த்து பொறாம், பைபிள் சொல்லுது பொறாமையோ வென்றால் என்னவா? எலும்பு உருக்கி. பொறாம பொறாமப்படுற மனுஷன் அழிஞ்சிருவான் அப்படியே. மற்றவருடைய உயர்வுக்கு மேல பொறாமையா இருக்கிற மனுஷனால சந்தோஷமாவே இருக்க முடியாது, மகிழ்ச்சியாவே இருக்க முடியாது. நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார், அதை எவனும் திருட முடியாது. அது போதுமா? மற்றவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நம்ம எவ்வளவு பொறாமப்பட்டாலும் கிடைக்காது. புரியுதா உங்களுக்கு? கர்த்தருடைய வார்த்தையை ஆழமாய் தியானித்து பாருங்கள். ஆனா ஈசாக்குக்கு மேல பெலிஸ்தியர்கள் பொறாமப்பட்டாங்க. பொறாமை எங்க கொண்டு போகுதுன்னா, அவன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்கார வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய். கவனிங்க, இவன் பொறாமப்பட்டு என்ன பண்றாங்கன்னா, அவனுடைய சத்துருக்கள் அவனுடைய உயர்வை தடை பண்ணும்படிக்கு, அவனுடைய விளைநிலங்கள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கும்படிக்கு, அவன் வெட்டின அவனுடைய தகப்பனுடைய காலத்தில் வெட்டின துறவுகள் கிணற எல்லாம் என்ன ஆயிட்டு போட்டாங்கன்னா மண்ணு மண் வாரி போட்டு அடைச்சு போட்டாங்க. தண்ணி இருந்தா தானே விவசாயம் பண்ண முடியும், தண்ணி இருந்தா தானே.